ஓம் நம சிவாய, ஹரி ஓம் நம சிவாய, சிவாய நம நம சிவ சிவனாய நம ஸ்ரீ. மயான வாசினி மற்றும் மயானக்காளி மந்திராலயத்தின் சார்பாக பால்முனி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இன்று தேதி இருபத்தி ஏழு, சரியாக ஏழு நாள் தான் இருக்குது. நம்ம மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தின் புனித மண்ணிலே எம்முடைய மாணவர்களுக்கு, பழைய மாணவர்கள், புதிய மாணவர்கள், தீட்சை பெறாதவர்கள், மேலும் யார் யார் உடம்பிலே சாமி வரலையோ அவர்களை வர்ணித்து அவர்கள் உடம்பிலே சாமி இறக்கி, அது மட்டுமல்லாமல் பகலில் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தின் தலைமை பூசாரியாக விளங்கக்கூடிய அம்பாளின் அருள் பெற்ற ஐயா பூபதி அவர்களின் ஒத்துழைப்போடு நாம் ஒரு சத்திரத்தில் உங்களுக்கு வகுப்பும் மாலை நேரத்தில் அன்னை மலையனூர் அங்காள பரமேஸ்வரி புனித மண்ணிலே அந்த நந்தவனத்திலே எம்முடைய மாணவர்களுக்கு, என்னுடைய சிஷ்யமார்களுக்கு அருளாசியும் தீட்சையும் வழங்கி குருவின் ரகசிய மந்திரத்தை காதில் ஓதி கட்டுக்கள் ஏதேனும் இருப்பினும் கட்டுக்களை உடைத்து இந்த புனித பூமியில் புண்ணிய ஆத்மாக்களாக அவதாரம் மாற்றி இந்த தமிழ் மண்ணெங்கும் அன்னை அங்காள பரமேஸ்வரின் புகழ் பாரெங்கும் பரவும்படியாய் மிகப்பெரிய ஒரு அற்புதமான பேராற்றலோடு மயான தீட்சை, மாந்திரிக வகுப்பு, அஷ்டகர்ம பிரயோக அத்தனை பிரயோகங்களிலும் எளிய முறையிலே சுருக்கமான முறையிலே வழங்க இருக்கிறேன். ஆகவே தயவுசெய்து அன்றைய நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான் சொல்லியிருக்கிறேன், நான் இருக்கும் காலத்திலே பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதில் காரணம் இருக்கிறது. நான் இருக்கும் பொழுதே சில சூட்சமங்களை உங்களுக்கு அறிவித்து அதன்படி இந்த மக்களுக்கு தொண்டு செய்ய அழைக்கிறேன்.
தயவு கூர்ந்து இந்த வார்த்தைக்கு செவிமடுத்து என்னுடைய மாணவர்கள் அனைவரும் ஒருங்கிணைத்து கட்டாயமாக வர வேண்டும். காளி தேவியை உபாசனை பண்ணக்கூடியவர்கள் அனைவரும் கரும்பட்டு அல்லது சாதாரண கருப்பு உடை அணியவும், மற்றவர்கள் காவி உடை அணியலாம். அவரவர்கள் குல தெய்வத்துக்கு ஏற்றவாறு உடையும் அணியலாம். இரண்டு செட்டு துணி எடுத்து வாருங்கள். நான் அழைக்கும் போதே தயவுசெய்து வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது இறைவனால் எழுதி வைக்கப்பட்ட நாள் என்று நான் கருதுகிறேன். ஆதிசக்தியான அங்காள பரமேஸ்வரி அழைக்கக்கூடிய நாளாக நான் கருதுகிறேன். ஆகவே தயவு கூர்ந்து இந்த வகுப்பிலே நீங்கள் கலந்து கொண்டு அனைவரும் அஷ்டகர்ம பிரயோகங்களை தெரிந்து கொண்டு மக்களுக்கு நன்மை செய்யும் விதமாக புரிந்து கொண்டு நீங்கள் ஆன்மீக பணியாற்ற உங்களை அழைக்கிறேன். தயவு கூர்ந்து முன்பதிவு செய்யுங்கள். ஏன்னா ஒருத்தர் வரீங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அந்த இடத்துல ஓடி பண்ண முடியாது. முன்கூட்டியே அவர்களுடைய குலதெய்வம், நான் அந்த குல தெய்வத்தை வச்சு உபாசனை பண்ணுறேன், இந்த தெய்வம் எனக்கு வரல, இது கட்டில் இருக்கிறதா உணர்கிறேன் அப்படின்னு பதிவை போடுங்க. உங்கள் பேரை பதிவு போடுங்க, க தொலைபேசி எண்ணை பதிவு செய்யுங்க. குறிமேடை அமைக்கணும், அதுக்கான வாய்ப்புகள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்குகிறீர்களோ அந்த புனித மண்ணிலே அன்னையினுடைய அருளாசியோடு அவருடைய பாதத்திலே உங்கள் மேல் இருக்கக்கூடிய கட்டுக்கள் உடைந்து உங்களுடைய தெய்வம் வந்து அங்கு வார்த்தை சொல்ல வேண்டும், வாக்குறுதி சொல்ல வேண்டும். அந்த புனித பூமியிலே உங்கள் மேல் இருக்கக்கூடிய தெய்வங்கள் சத்தியம் செய்ய வேண்டும். இது இந்த உலகமெங்கும் பார்க்கக்கூடிய ஒரு திருநாளாக மாறட்டுமே. ஆகையினால் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திலே புனித மண்ணிலே உங்களை அழைக்கிறேன் என்றால் அதில் காரணம் இருக்கிறது. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, தயவுசெய்து வந்து இப்பேற்பட்ட ஆசையை பெற்றுச் செல்லுங்கள் என்று அன்னை மயானகாளியின் சார்பாக அன்னை மயானகாளி மற்றும் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி திருப்பார்வையின் அவளுடைய அழைப்பின் பேரிலே உங்களை அழைக்கிறேன். தயவுசெய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்பதிவு செய்யுங்கள். வாழ்க வளமுடன். சிவய நம.